மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் எதிர்வரும் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள குடமுழுக்கை தமிழில் மந்திரங்களை சொல்லி நடத்த சிவனடியார்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அதனை பரிசீலிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றமும் தீர்ப்பு அளித்துள்ளது. அதன் அடிப்படையில் வருகின்ற திங்கட்கிழமை மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கோவை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள் சார்பாக மேற்கண்ட பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு எடுக்கப்பட்டு பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கில் சமஸ்கிருத மந்திரங்களுக்கு இணையாக தமிழ் மந்திரங்களை பயன்படுத்தவும், யாகசாலையிலும் கருவறையிலும் கோவில் விமானத்திலும் தமிழ் ஒலிக்கும்படியாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறோம். தமிழ் வழிபாட்டாளர்கள் சார்பாக வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன். வணக்கம்.